நண்பர்களின் வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் யாரும் சொல்லாத விஷயத்தை நான் சொல்லின்னு இருக்கேன். தொடர்ந்து என் வீடியோவை பாருங்கள். April eighth two thousand twenty four சூரிய கிரகணம் நடந்தது. இது வந்து இந்தியாவில் அவ்வளோவா தெரியல, வெளிநாடுகளில் அதர் கண்ட்ரீஸில் நிறைய அதிகமாக கிளியராக தெரிஞ்சுது. நிறைய பேர் பார்த்தாங்க. அறிவியல் விஞ்ஞானிகள் வந்து அதை ஆராய்ச்சி செய்தாங்க. இது வந்து சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில், சூரியனும் நிலாவும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது இந்த நிகழ்வு நடக்குது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டில் முதல் சூரிய கிரகணம். சூரியன் வந்து அதிக தூரத்தில் இருக்குது, பூமியை விட்டு சூரியன் அதிக தூரத்தில் இருக்குது, சந்திரன் அதாவது நிலா குறைந்த தூரத்தில் இருக்குது. இது நேர்கோட்டில் வரும்போது இந்த சூரியன் இதுன்னா நிலா இதுன்னா அப்படியே மறையுது. அந்த சூரியனுடைய நிழல் வந்து பூமியின் மேலே படாத அளவுக்கு முழுமையாக அது மறைக்குது. அப்போது கொஞ்சம் பகலாக இருந்தால் கூட கொஞ்சம் இருட்டுத்தன்மை தெரியுது நமக்கு. இதை வந்து அந்த நாளில் வெறுங்கால் வெறுங்கண்ணால் பார்க்கக்கூடாதுன்னுவாங்க. எப்போ இப்போவும் அதான் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தா ஒன்றாவில் நானும் பார்த்துருக்குறேன். இப்போ லீவெல்லாம் விடுவாங்க. எப்படி லீவை சும்மா அப்படி பார்த்துருக்கேன். சூ சூரியனை ரொம்ப உத்தரில் பார்த்ததில்ல, அந்த நேரத்தில் பயந்தானே, இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு பயந்தானே. அது மாதிரி அன்றைக்கி லீவெல்லாம் விடுவாங்க. ஒவ்வொருத்தர் ஆஃப் டே விடுவாங்க. ஆஃப் டே வந்தால் என்ன பண்ணுறது, வெயிலில் தான் வரணும். அது ஃபுல் டேவாவது விட்றாங்களா, அதுவும் கிடையாது. இந்த மாதிரி சூரிய கிரகணம் அன்றைக்கு இந்து டெம்பிள்லாம் பாருங்கள். இந்து டெம்பிள் அன்றைக்கி வந்து ஆலயம் டெம்பிள் வந்து அழுக்காயிடுச்சு. எப்படி கர்ப்பகிரகம் அன்றைக்கி மூடுவாங்க. இந்து டெம்பிள்லாம் சூரிய கிரகணத்துக்கு அப்போ அந்த டைமில் மூடிடுவாங்க. மூடிட்டு அதை கருவறையெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க. அழு அழுக்காயிடுச்சு, அசுத்தமாயிடுச்சு சாமி ஆலயம் அப்படின்னு அதெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் திறப்பாங்க. இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது. கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வரக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்பமாக இருக்கிறவங்க அப்படியே படுத்து கிடப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் படுத்துக்கிறாங்க. என்னடா என்னுடைய என் ஒய்ஃபே கூட அப்படியே படுத்துக்கிறது. எப்படி சூரிய கிரகணத்தை கர்ப்பிணிகள் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்ன டைமில் இந்த மாதிரி எல்லாம் கடைபிடிக்கிறாங்க. இப்போ சூரியகிரகணம் வருது, சந்திரன் சூரியன் சந்திரன் நேர்கோட்டில் வரும்போது சூரியகிரகணம் வருது. ஏன் இந்த கர்ப்ப கிரகத்தை இந்து ஆலயங்களில் உள்ள கர்ப்ப கிரகம் அழுக்காய் விட்டு கழுவுறாங்க?
இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு இங்கே யாரும் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன் இருந்துட்டு போது அதனுடைய நிகழ்வுகள் எதை குறிக்குது? இந்த நிகழ்வுகள் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வரும்போது நேர்கோட்டில் வரும்போது என்ன நடக்குதாங்க? மறையுது, ஒன்று ஒன்று மறைக்குது, ஒன்று மேலே ஒரு ஒரு நிழல் மேலே ஒரு நிழல் உட்காருது, ஒரு நிழல் மேலே ஒரு நிழல் முழுதும் மறைக்குது, அங்கே ஒரு மாற்றம் ஏற்படுது. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, இது வந்து ஒரு ஆபத்து வரும் வரலாம், ஒரு பேராபத்து வரலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க சூரிய கிரகணத்துக்கு கிரகணம் இருபதுனப்போ. இந்த மாதிரிலாம் வந்து சொல்றதுதான் முன்னால் நிற்கிறாங்களே வழிய அது அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய அது எதை குறிக்குது, இந்த சூரிய கிரகணங்கள் எதை குறிக்குது, எதனால் இப்படி நடக்குது, அது அது நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன பாடத்தை சொல்லி கொடுக்குது. நான் எல்லாத்தையுமே வந்து நம்முடைய வாழ்க்கையோட சம்மந்தப்படுத்தது எல்லாத்தையுமே நான் பார்க்குறேன். எல்லாத்தையுமே பைபிள் நிகழ்ச்சிகளும் சரி, பைபிள் வசனத்தோடு என்னுடைய வாழ்க்கையை நான் சேர்த்து பார்ப்பேன். இந்த மாதிரி இந்த சூரியன் சந்திரங்கள் என்ற என்ப என்ற ஒரு கிரகணம், சூரியன் நம்முடைய வாழ்க்கையில் எதை குறிக்குது, சந்திரன் நம்முடைய வாழ்க்கையில் எதை குறிக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த சூரியன் என்பது அப்பா, சூரியன் என்பது என்ன யாரு? அப்பா. சந்திரன் என்பது பெண், அம்மா. இந்த சூரியனும் சந்திரனும் ஒரு ஒன்று சேரும் நிலையை தான் இந்த கணவன் மனைவி, கணவன் மனைவி உடல் உடல் உறவின் போது ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடிய விஷயத்தை தான் இந்த சூரியனும் சந்திரனும் குறிக்கிறது. சூரிய கிரகணம் என்பது குறிக்கிறது. இந்த நிகழ்ச்சியால தான் இன்னைக்கு அந்த சூரிய நிகழ்வின் போது இந்து ஆலயங்கள் வந்து அழுக்காகி போச்சு, மூடி மூடி வைக்கிறது, அதை கழுவுறது, சுத்தம் செய்யறது, இதனால தான் இந்த ஒரு காரியத்துக்காகத்தான் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்குது. அப்போ இந்த சூரியனும் சந்திரனும் அப்பா அம்மா என்றால் அதனுடைய பிள்ளை யாரு? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பிறந்த பிள்ளை யாரு? அதுதான் பூமி. இந்த சூரியனும் சந்திரனும் பூமியை காக்கிறது. தன் பிள்ளையாகிய பூமியை காக்கிறது இந்த சூரியனும் சந்திரனும். இந்த பூமியில் உள்ள உயிர்களை காக்கிறது இந்த பூமி சந்திரனும் சூரியனும். இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் என்றதெல்லாம் இதுதான் குறிக்கிறது. மனிதனுடைய உடல் உறவை குறிக்கிறது. கணவன் மனைவியை உடல் உறவை குறி குறிக்கிறது. கணவன் மனைவியுடைய ஒரு இன்ப வாழ்க்கையை குறிக்கிறது. இதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. இது இதனுடைய செயல்பாடுகள் தான் இந்த சூரியன் சந்திரனுடைய செயல்பாடுகள் தான் நம்முடைய சரீர செயல்பாடு. இந்த சமுதாயத்தின் செயல்பாடு நம்முடைய சரீரத்தின் செயல்பாடு.
இந்த ஒரு நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏன் நடக்கணும்னா, இது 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 நம்முடைய குடும்பத்தை சூரியன் குடு சூரிய குடும்ப சூரிய குடும்பத்தில் இருக்க சூரியன் சந்திரன், அந்த குடும்பத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. அதே மாதிரி மனித குடும்பத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. அதைத்தான் குறிக்கிறது இந்த இரண்டு நிகழ்ச்சிகளும். இந்த சூரியன் சந்திரன் என்ற நிகழ்ச்சி கிரகணம் என்றது கணவன் மனைவி உடல் உறவை குறிக்கிறது. இறைவனுடைய படைப்பை பாருங்கள் மக்களே, இறைவனுடைய படைப்பை சற்று சிந்தித்து பாருங்கள். சூரியனும் சந்திரனும் படைத்து பூமியை காத்து கொண்டிருக்கிறார் இறைவன். வட்ட வட்ட வடிவமான சூரியனும் சந்திரனும் படைத்து அதற்கு அதற்கென்று தனித்தனி ஒளி அளவை கொடுத்து, லைட்டு அளவை கொடுத்து மக்களை காத்து கொண்டிருக்கிறார். சூரியன் பத்து பதினஞ்சு நாளைக்கு வராது, இருட்டாகி போச்சுன்னா, மழையே அடிச்சிருந்தா இங்கே எல்லா உயிர்களும் செத்து போய்விடும். எல்லா உயிர்களும் சரீரமும் நாசமாகிவிடும். ஆடு மாடு முதல் கொண்டு கோழி முதல் கொண்டு எல்லாம் இன்று நோய்வாயிலே பட்டு மாண்டு போகும். சூரியன் வெளிவரவில்லை என்றால் இந்த சூரிய ஒளி நம்முடைய சரீரத்தில் படும்போது, சூரிய ஒளி தாவரத்தின் மேல் படும்போது, சூரிய ஒளி இந்த பயிர் பயிர்கள் மேல், விளை விளைநிலச்சல் மேல், உணவு பயிர்கள் மேல் பட்டால்தான் அது சரியான விதத்திலே உணவுப் பொருள் விளையும். நெல், கம்பு, கேழ்வரகு, துவரம்பருப்பு, உளுத்து பருப்பு இதெல்லாம் வந்து சூரிய ஒளியில் நல்லா நன்றாக பட்டதா அது மலர்ந்து வரும், உருவாகும், முழு முழு வளர்ச்சி அடையும். சூரியகாந்தி பூன்னு ஒன்று இருக்குது, அது சூரியனை பார்த்தோன்னா அப்படியே விரியும், அப்புறம் மூடிக்கும். இதை மாதிரி சூரியன் அதன் கடமையை செய்கிறது, சந்திரன் இரவிலே ஒளியை கொடுத்து அதன் கடமையை செய்கிறது. இங்கே மனிதர்களாகிய நாம் நம்முடைய கடமையை செய்கிறோமா? மனிதர்களாகிய நாம் நம்முடைய கடமையை செய்கிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. இங்கே ஒரு மனிதன் சூரியன் என்னும் ஆண் ஆண் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறோமா? பெண் சந்திரனாகிய பெண், நிலாவாகிய பெண் செய்கின்ற கடமைகளை சரியாக செய்கிறோமா? அதை நாம் சற்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே நம்முடைய சப நம்முடைய குடும்பத்திலே சண்டைகள் தான் அதிகமாகி கொண்டிருக்கிறது, ஒரு சமாதானம் இல்லை. இந்த குடும்பம், நம்முடைய குடும்பத்தை கணவன் மனைவி பிள்ளைகளை எப்படி சந்தோஷமாக சமாதானமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதற்குண்டான வேலைகளில் தான் நாம் ஈடுபட வேண்டும், அதற்குண்டான முயற்சிகளில் தான் நாம் ஈடுபட வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய குடும்ப சமாதானத்திற்காகத்தான் நம்முடைய நேரத்தை செலவிட வேண்டும். இப்ப வானத்திலே சூரிய குடும்பம், பூமியிலே மனித குடும்பம். அப்ப எது முக்கியம்? குடும்பம் முக்கியமா? கட்டிட கோயில் முக்கியமா? குடும்பம் முக்கியமா? கட்டிட ஆலயங்கள் முக்கியமா? குடும்பம் முக்கியமா? கட்டிட வழிபாட்டு தலங்கள் முக்கியமா? நம்முடைய சரீரம் முக்கியமா? அந்த சபை முக்கியமா? நம்முடைய அங்கம் முக்கியமா? அந்த கட்டிட ஆலயங்கள் முக்கியமா? கல்லால் உருவாக்கப்பட்ட ஆலயத்தில் போய் இன்றைக்கு முட்டி மோதி அழுது புலம்பி மாண்டு கொண்டு நம்முடைய நேரத்தில் காலத்தில் இன்றைக்கு வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள் மனிதர்கள்.
இறைவனுடைய நோக்கத்தையும் ஒரு ரகசியத்தையும் இந்த மனிதர்களும் ஆன்மீகவாதிகளும் புரிந்து கொள்வதில்லை. குடும்ப வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை இந்த ஆன்மீகவாதிகள். குடும்பம் தேவையில்லை, கோயிலுக்கு வா. குடும்பம் முக்கியம் இல்லை, கோயிலுக்கு வா. பிள்ளைகள் எப்படி போனாலும் போ போகட்டும், சாப்பிட்டா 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 கட்டி போட்டோம். உன்னுடைய கணவன் மனைவி சாப்பிட்டா கட்டி போட்டோம், இங்கே உட்காந்து வந்து உட்காந்துக்கோ. நான் ஒரு டைம் சொல்லுவேன், ஒரு ஒன்பது மணிக்கு காலைல ஒன்பது ஒன்பது மணிக்கு வந்து உட்காந்துக்கோ, முக்காடு போட்டு உட்காந்துக்கோ, முட்டி முட்டி அழு, கதறு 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 கதறுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்முடைய காலத்தை நேரத்தையும் செலவிடி செலவழித்து கொண்டு செலவிட்டு கொண்டிருக்கிறார்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள், வீண் வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய காலத்தையும் நேரத்தையும் இந்த ஆன்மீகவாதிகள். இந்த அண்டத்தின் செயல்பாடும் நாம் உற்று நோக்க வேண்டும். இந்த அண்டத்தின் செயல்பாடு நம்முடைய அங்கத்தின் செயல்பாடு. இப்போ பாருங்க, ஒரு கண் எடுத்து நம்முடைய கண் எடுத்துங்க, நம்முடைய கண் எடுத்துங்க. இந்த வெள்ளை கரு வந்து பூமியை குறிக்குது. நான் இதெல்லாம் கேள்வியாக கேட்பேன் உங்களுக்கு, உங்களுக்கு தெரியாது, ஏன்னா எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாது. கண் எது? பூமி, பூமி அப்பா அம்மா சூரியன் சந்திரனோட பிள்ளை எது அப்படின்னா நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? அதனால நானே சொல்லிட்டேன். இப்போ பாருங்க, கண் எது? கண்ணு வந்து எடுத்துக்கலாம் நம்ம. கண் வந்து இந்த வெள்ளைக்கரு வந்து பூமியை குறிக்குது, கருப்பு கரு கருப்பு கரு சூரியனை குறிக்குது, வெள்ளைக்கரு உள்ள உள்ள என்ன அதுக்குள்ள ஒன்று இருக்கும் பாருங்க, அது இந்த கருப்புல நடுவில் ஒன்று ஒன்று இருக்கும், என்ன அது வந்து நிலாவை குறிக்கும். இப்படி ஒரு அண்டத்தின் அமைப்பு நம்முடைய அங்கத்தின் அமைப்பு. நண்பர்களே, இந்த ஆலயம் முக்கியமா, நம்முடைய அங்கம் முக்கியமா? இந்த கர்த்தர், இந்த மனிதனை உண்டாக்கிற கர்த்தர் நடமாடும் மனிதனை உண்டாக்கினார். ஆனால் இந்த நடமாடாத ஆலயத்தை அவர் உருவாக்கவில்லை. தன்னுடைய கையினால் நம்முடைய மனித சரீரத்தை செய்தவர் இந்த கட்டிட சபைகளை அவர் கட்டவில்லை. நம்முடைய சூரிய குடும்பம் மாதிரி மனித குடும்பம் தான் முக்கியம். இந்த அண்டம் செயல்பாடு மாதிரி இந்த அங்கத்தின் செயல்பாடு தான் முக்கியம். மனிதன் சரீரமே அங்கம். அங்கன்றது கூட நிறைய பேருக்கு அந்த அர்த்தம் தெரியுதான்னு தெரியல. இந்த மாதிரி வேதத்திலிருந்து ஒரு வெற்று கதைகளை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மனிதனுக்கு பயனில்லாத விஷயத்தை தான் இன்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆன்மீகவாதிகள். பயன்படும் விஷயத்தை ஒன்றும் சொல்வதில்லை. மனிதனுக்கு தேவையான அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஆரோக்கியத்துக்கு தேவையான விஷயத்தை இன்று ஆன்மீகவாதிகள் சொல்வதில்லை. வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டு திரி திரிகிறார்கள் இந்த வேதத்தை வைத்து, வசனத்தை வைத்து. அதனுடைய சரியான அர்த்தத்தை இவர்கள் சொல்வதில்லை. வேதத்தில் உள்ள சரியான அர்த்தத்தை இவர்கள் சொல்வதில்லை. நமக்கு தேவையான விளக்கத்தை இவர்கள் அந்த வேதங்களிலிருந்து சொல்வதில்லை. வேதத்தில் சரியான அர்த்தம் இருக்குது, தேவையான அர்த்தம் இருக்குது, பயன்படக்கூடிய அர்த்தம் இருக்குது, நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையான அர்த்தம் அந்த வேதத்திலே வசனத்திலே இருக்குது. ஆனால் இந்த ஆன்மீகவாதிகள் சொல்வதில்லை. நண்பர்களே, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு சொல்லுங்க, புரிஞ்சுக்குங்க. நம்முடைய வாழ்க்கை நமக்கே, நம்முடைய பணம் நமக்கே, நாம் உழைப்பது, நாம் சம்பாதித்தது எல்லாம் நமக்கும் எதிர்காலத்துக்கு நம்முடைய தலைமுறைக்குமே அது செலவிடப்பட வேண்டும்.
காணிக்கை என்ற பெயரில் போய் கல்லுக்கும் மண்ணுக்கும் காணாத கடவுளுக்கும் கொட்டிவிட்டு கடையில் கஷ்ட கடையில் கடைசியில் கஷ்டம் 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 என்று கடன் வாங்கி திரியாதீர்கள் நண்பர்களே. இந்த மாதிரி பகுத்தறிவோடு நாம் செயல்பட்டு நம்முடைய வாழ்க்கையை பலனுள்ளதாக்குவோம், நம்முடைய வாழ்க்கையை பாதுகாப்போம், நம்முடைய வாழ்க்கையை பலப்படுத்துவோம், நம்முடைய சரீரத்தை பலப்படுத்துவோம். இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையை தான் நம்ம சிந்திக்க வேண்டும், கையாள வேண்டும். பாரம்பரியத்தையே நம்பிக்கிறது. ஆ ஆ அந்த காலத்தில் இயேசு வந்தார் போனார், அப்புறம் முருகர் வந்தார் போனார், அது அப்புறம் அது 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 சூரிய கிரகத்தின் போது அது ஆலயம் அழுக்காயிடுச்சு, அது கழுவணும் கழுவணும், இதே சொல்லி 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 செஞ்சு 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 மக்களுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு இந்த இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இந்த நிகழ்ச்சி எதை குறிக்கிறது? சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இந்த நிகழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையோடு எந்த நிகழ்ச்சியை குறிக்கிறது அப்படின்றத நம்ம சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதனால் நாம் அடைந்த பலன் என்ன? பலன் என்ன? இது இந்த இந்த நிகழ்ச்சி நம்முடைய சந்ததிக்கு சரியாகுமா, சரியா வருமா? நம்முடைய தலைமுறைகளுக்கு இந்த சூரிய சந்திர நிகழ்ச்சிகள் ஒத்து வருமா, பயன்படுமா? சிந்திக்க வேண்டும். இது எதை குறிக்கிறது? இது எதை இந்த சூரிய சந்திரகிரகணம் எதை எந்த நிகழ்ச்சியை முக்கியத்துவப்படுத்துகிறது? எதை இதை எதை செய்ய சொல்கிறது? இந்த சூரிய சந்திர கிரகணம் எந்த வேலையை சரி செய்ய சொல்கிறது? நம்மளை எந்த வேலையை சரியா செய்ய சொல்கிறது? இன்று கணவன் மனைக்குள்ளே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை. ஏன் ஏங்க பிரச்சனை? ஏன் பிரச்சனை? எதுக்கு பிரச்சனை? இந்த வேதத்திலே வசனத்திலே சரியான விளக்கங்களிலிருந்து விளக்கத்தை கொடுப்பதில்லை. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு சொல்வ சொல்வதில்லை எந்த ஆன்மீகவாதியும். இந்த இதெல்லாம் ஒரு சடங்கை சடங்காகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூரியன் சந்திரன் என்பது என்ற விஷயத்தை ஒரு சடங்காக மாற்றி அந்த சூரியன் சந்திரன் மறையும் போது அது நிகழ்ச்சி முடிந்தவுடன் அந்த ஆலயத்தை கழுவுவது ஒரு சடங்காகிவிட்டது. இந்த சூரியன் சந்திரன் நிகழ்ச்சி சொல்லும் சாஸ்திரம் என்ன? இந்த சமுதாயத்திலே நடக்கும் அண்ட சராசரத்திலே நடக்கும் இந்த சூரியன் சந்திரன் இது நிகழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும் எந்த சாஸ்திரத்தை குறிக்கிறது? இதை பற்றி நாம் ஒப்பிடும் போது தான் நமக்கு ஒரு இன்ப வாழ்க்கை, ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, ஒரு நிறைவான வாழ்க்கை நாம் வாழ முடியும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.